ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன்னுடைய வாழ்வில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். உன்னுடைய இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடியப் போகின்றது. உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவான சிந்தனை பிறக்கப் போகின்றது. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கப் போகின்றது. நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைக்கும். கவலைப்படாதே, கொஞ்சம் நீ பொறுமையாக இரு. நீ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்யும் நேரத்தில்தான் பெரும்பாலும் நீ இழந்திருக்கின்றாய். அதை நீ மறந்து விடாதே. பொறுமையாக இருந்தால் இந்த பூமியையே ஆளலாம். எனவே இவ்வளவு நாள் காத்திருந்து விட்டாய், இன்னும் கொஞ்சம் நாட்கள் தானே காத்திருந்து பார். நம்பிக்கையோடு இன்னும் சில நாட்கள் மட்டும் பொறு. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் மீண்டும் அது உனக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழிகளை கொடுத்துள்ளன. உனது தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படாதே. அழுகுதல் ஆகியவைகளையெல்லாம் உனக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது. அழுவதை முதலில் நிறுத்து. நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழியிலெல்லாம் செயல்பட நினைக்காதே. குறுக்கு புத்தி சுயநலமானது, விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடம் இல்லாமலும் முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவராகவும் மனிதத்தன்மையுடன் கூடிய கூர்மையான புத்தியுடன் இருக்க வேண்டும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். இது என்னுடைய சத்திய வாக்கு. எல்லாம் நான் சரி செய்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே சரி செய்து வைத்திருக்கின்றேன். உன்னை யாரெல்லாம் நிராகரித்தீர்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்துவிட்டது. அவர்கள் உன்னிடம் வருவார்கள். அவர்களுக்கு உதவ சொல்லி கேட்பார்கள். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசுகள் கிடைக்கும் காலம் இது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உன்னுடைய வேண்டுதலும் நிறைவேறும் காலம். இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும் காலம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல செயல்களை நீ செய்யப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். எதை பற்றியும் சிந்திக்காதே. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் சூழல்கள், மாற்றங்கள் எல்லாம் இனி ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. உன் உள்ளத்தில் அடுத்தடுத்து மன மகிழ்ச்சிகள் கூட போகிறது. இனி எல்லாமே நல்லது நடக்க நான் இருக்கிறேன்.